வாங்க வாங்க.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
இத வந்துட்டோங்க.
வரோங்க.
ஏன்னா தம்பி, என்னடா இது? மாமா கிட்ட ஒரு தடைக்கு ரெண்டு தடவை நல்லா விசாரிச்சியா? இந்த வீடு தானே, நாம ஒண்ணும் வழி மாறி வந்துடலையே. இல்லக்கா, இந்த அட்ரஸ் தான் சொன்னாரு மாமா. என்னத்த சொல்ல, பாக்குறதுக்கு பொண்ணு வீடு கொஞ்சமாவது சுமாரா இருக்குன்னு பார்த்தா இது படு கேவலமா கிடக்கு. கடைசியில உன் தலையேத்து அமெரிக்கால வேலை செய்யற, ஆனா உனக்கு இப்படி ஓட்டு வீட்டுல இருக்கிறதே பொண்ணு வரனா வந்திருக்கு போடு. இப்ப கூட ஒண்ணு குறைஞ்ச போல. பேசாம வா, நம்ம வீட்டுக்கே போவோம். இந்த வீட்டுல உள்ள போனா உட்கார கூட இடம் இருக்காது போல இருக்கே.
எடி ராதிகா, உன் தம்பிக்கு அங்கேயும் இங்கேயுமா சுத்தி பொண்ணு எதுவும் அமையாமத்தையும் கடைசியில உங்க மாமன் சொன்ன பொண்ணையே இப்படி பார்க்க வந்திருக்கோம். உள்ளேயே போல அதுக்குள்ளார இப்படி புலம்பிட்டு கிடக்காவா? உள்ள போய் பாப்போமே. பொண்ணு நல்லா இருந்தா போதும், அவனுக்கு பிடிச்சிருந்தா போதும். கட்டிக்கிட்டு வாழ போறது அவன் தானே. நீ எதுக்கடி தொண தொணன்னு பேசிட்டு கிடக்க?
அவனுக்கு எங்க அமையணும் இருக்கோ அங்கதான் அமையும். அதுக்குள்ளார அவசரப்பட்டு இங்கேயும் அங்கேயுமா பார்த்துட்டு அரசல பொசல பார்த்துட்டு கடைசியில அது செட் ஆகலன்னு சொன்னா அதுக்கு என்ன செய்ய முடியும்? அவன் என்ன பண்ணாலாம்?
ஆமா, உன் தம்பிக்கு பொண்டாட்டியா வரப்போறவ இதுக்கப்புறமா புதுசா பிறந்தா வரப்போறவா? ஏற்கனவே பிறந்து ஏதோ ஒரு இடத்துல வளர்ந்து இருந்துட்டு தான் இருக்க போறா. அந்த பொண்ணு இதுவா கூட தான் இருக்கலாம். இந்த எதையுமே வெளியே இருந்து பேச வேண்டாம். அவங்க நம்மள வான்னு சொல்லி உள்ள போய் 5 நிமிஷம் ஆகுது. நாம இன்னும் உள்ள போகாம இங்கே நின்று பேசிட்டு கிடந்தோம்னா அப்புறம் அவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க சொல்லு பாப்போம். உள்ள போய் என்ன ஏதுன்னு பாப்போம். அவனுக்கு பொண்ணை பிடிச்சிருந்தா பேசி முடிப்பான். அது விடுபட்டு தேவையில்லாத வெள்ளம் பேசாத சொல்லிவிட்டேன்.
இங்க பாரு தம்பி, தவறு ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகாம கிடைக்கியா நீ பாட்டுக்கு கண்ணை மூடிக்கிட்டு ஓகே சொல்லாத. இந்த பாரு, நல்லா பார்த்து உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பிடிச்சிருக்குன்னு சொல்லு, சரியா? அதுக்கப்புறமாட்டிக்கு ஒண்ணு இல்லாத வீட்டுல பொண்ணு எடுத்துக்கிட்டு கஷ்டப்படக்கூடாது, அதுக்காக தான் சொல்லுவேன்.
இங்கே வரு மச்சான், உன் அக்கா கறி சொல்றதுலையும் கேட்காத சொல்லிவிட்டேன். பொண்ணு நல்ல குணமா இருந்தா பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கான்னு மட்டும் பாரு. அவங்க வசதி எல்லாம் பார்க்க வேண்டாம். அப்படி பார்த்தா இந்த காலத்துல எவனுக்குமே பொண்ணே கிடைக்காது, கல்யாணமா நடக்காது. இப்ப எல்லாம் ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம் எல்லாரும் மாறிட்டு கிடக்காங்க. காலம் அவ்வளோ நேரம் போயிட்டு கிடக்கு. இந்த மாதிரி எம்மதமும் சம்மதம். அதனால நீ வந்து உனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னா சொல்லு, பேசி முடிச்சிருவோம். கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ போறது நீ தானே, உன் அக்கா காரி இல்லை. அவ சொல்ற பேச்சுக்களை கேட்டு நீயும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்காத சொல்லிவிட்டேன்.
இவ சொல்றதெல்லாம் மண்டைக்குள்ள போட்டு யோசிக்காத, அக்கா சொல்றது மட்டும் ஞாபகம் வச்சுக்க. இந்த பாருடா, ஆளை வச்சு மட்டும் அவங்க நல்லவங்களா இருக்காங்கன்னு கணக்கு போட முடியாது.
கரெக்டே. உன்னைய பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு நானும் இதே மாதிரி உஷாரா இருந்திருந்தா கண்டிப்பா தப்பிச்சிருந்திருப்பேன்.
என்னது?
உண்மையை சொன்னம்மா, உள்ள போய் என்ன நடக்குதுன்னு பாப்போமே.
அடே இது பாருடா, நான் சொல்றதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு உள்ள வந்துவிட்டு உடனே பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிடாத, புரிஞ்சிச்சா? சரி கண்ணா பாத்துக்கிறேன். இப்படி வெளியே நின்னுட்டு ஒருத்தர் முடிஞ்சு ஒருத்தர் பாத்துருந்தா அப்புறம் அவங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. வாங்க உள்ள போவோம். என்ன இவன் நமக்கு முன்னாடி முந்தி அடிச்சுக்கிட்டு ஓடுறான்? இவ்வளவு வேகத்துல உள்ள ஓடுறத பார்த்தா உடனே ஓகே சொல்றான் போல இருக்கே.
கேட்டி, அவ ஓகே சொன்ன என்ன, டீகே சொன்னா உனக்கு என்ன? ஏன்டி உனக்கு இப்படி வயிறு எரியுது? அவன் பாட்டுக்கு அமெரிக்கால வேலை பார்த்துட்டு கிடக்கான். கல்யாணம் காட்சின்னு ஒண்ணு பண்ணா பொண்டாட்டி புள்ளியோட அங்க செட்டில் ஆயிடுவான்ல.
அவ அங்க செட்டில் ஆயிட்டா அப்புறம் ஆடி சீரு பொங்க சீரு தீபாவளி சீருன்னு இதெல்லாம் யார் எனக்கு செய்வா? எங்க அப்பா அம்மாவை நம்பி ஒரு பிரயோஜனமே இல்லை. அவங்க ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. அவங்களே உடம்பு முடியாம கிடக்காங்க. இவன் தான் உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒத்தால கிடக்கா. எதுனா ஒண்ணுனா இவன் தானே செய்வான். இவனா பொண்டாட்டியை கொடுத்துட்டு பாரியில போய் செட்டில் ஆயிட்டா அதுக்கப்புறம் இவனால பார்க்க முடியுமா? ஏதோ உங்க சொந்தத்திலே எங்க சொந்தத்திலே ஏதாச்சும் ஒண்ணு வளைச்சு போட்டு உள்ளூர்ல இருக்க வைக்கலான்னு பார்த்தா இவன் உடனே கல்யாணம் கட்டிக்கிட்டு ஓடிடுவான் போல இருக்கே.
அடி பாவி, அக்கா காரி மாதிரி அடி பேசுறவோ. நீ மட்டும் நல்லா இருந்தா போதும், உன் தம்பி நல்லா இருக்கணுன்ற அவசியம் உனக்கு இல்ல, அப்படித்தானே?
அடச்சை, அப்படி எல்லாம் யாராச்சும் நினைப்பாங்களா? அவன் நல்லா தான் இருக்கணும்னு நான் ஆசைப்படுதேன். ஆனா அவன் 4 தெருவு தள்ளி இருந்தாலே போதும், பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு உடனே அமெரிக்காவுக்கு போகணுன்ற அவசியம் வேண்டாம்னு சொல்லுதேன்.
ஆமா, நம்ம வீட்டுக்கு 4 தெருவு தள்ளி இருந்தா அவன் நாசமா தான் போவான். உள்ள வாங்க, உள்ள வாங்க.
வந்தவங்க நிக்கவே இருக்கீங்களே, உட்காருங்க.
ஏடி புஷ்பா, என்ன பாத்துட்டே கிடக்குறவா? போய் சட்டை புட்டுன்னா அடுத்தது பலகாரம் எடுத்துட்டு வா. உன் மாவ சரோஜாவை கூட்டிட்டு வா.
சரிங்க. கேட்டி வசதி, என்னடி 3 பேர் தான் வந்திருக்காவோ? இதுல யார் மாப்பிள்ளைன்னு தெரியலையே. ஏக்கா, அவங்க முகரைய பார்த்தாலும் தெரியல, இல்ல முத்திர மூஞ்சிலா கிடக்குது. மாப்பிள்ளை பின்னாடி வராரு போலக்கா. இந்த ஒல்லியா பனைமரமா நெட்டையா நெடுமரம் மாதிரி கிடக்காரு பாரு. அவர் கண்டிப்பா அந்த அம்மாவோட புருஷன் தான் போல இருக்கு. கையை பிடிச்சிட்டு உட்காரும் போதே கரெக்டா தெரியுது. ஆனா இந்த கண்ணாடி போட்ட தம்பி தான் யாருன்னு தெரியல. ஒருவேளை மாப்பிள்ளையோட சித்தப்பாவா இருக்குமா? இருக்கும் இருக்கும்க்கா, மாப்பிள்ளையோட சித்தப்பாவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மாப்பிள்ளை கண்டிப்பா மாடெல்லாம் நல்லா அப்படியே சூப்பரா கிடப்பாரு. ஏன்னா அமெரிக்கால இருந்தார்ல, ஆளே பாக்கிறதுக்கு சூப்பர் ஸ்டார் மாதிரி சூப்பரா தான் இருப்பாரு. பின்னாடி வர்றாரு போல இருக்கு. எல்லாரும் கார்ல வந்திருப்பாங்கல்ல, காரை பார்க்கிங் பண்ணிட்டு வருவாரு போல இருக்கு. ஓஹோ சரிதான். செம்மாடி கொஞ்சம் உள்ள வாங்க, சரோஜகிட்ட பலகாரம் கொடுத்து அனுப்பணும். நீங்க போங்க வாரம்.
அப்புறம் தம்பிங்களா, உங்க மாமா கண்டிப்பா எங்களை பத்தி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் அவ்வளவு உயிர் நண்பர்களாச்சே.
சொன்னாங்க சொன்னாங்க.
கேட்டி மாப்பிள்ளை வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு பார்த்தா இன்னும் அந்த மனுஷன் ஆளை காணுமே. ஒருவேளை அவங்க கிட்ட கேட்டுருவோமா பின்னால வாராரா என்னன்னு? ஆமா, மாப்பிள்ளை எங்க ஆளை காணோம், பின்னாடி வாராரோ? என்னங்க நக்கலா? உங்க எதிரில தானே என் தம்பி உட்காந்து கிடக்கான். அவனை பார்த்தா மாப்பிள்ளை மாதிரி நம்ப முடியலையா? ஆமா, நீங்க யார சொல்றீங்க?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? நல்லா கண்ணாடியை போட்டுக்கிட்டு ஹேண்ட்ஸமா உங்க கண்ணுக்கு எதிரில் உட்காந்து கிடக்காரு. இவர்தே மாப்பிள்ளை.
ஐயோ அக்கா, நாம மாப்பிள்ளையா பார்த்துட்டு சித்தப்பான்னு மாத்தி சொல்லிவிட்டோம். இன்னாலதான் மாப்பிள்ளையா? மண்டையும் ஆளும் ஒரு மாதிரியெல்லாம் கிடக்கா. அமெரிக்க மாப்பிள்ளை அப்படிதான் கிடப்பான், அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, இவங்க எங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்க. பொண்ணு பார்க்க வராங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து சொன்னோமா, அத மாப்பிள்ளை பாக்குறதுக்காண்டி வந்திருக்காங்க. மாப்பிள்ளை கிட்ட இப்படி எல்லாம் விளையாடுவாங்க, இது எங்க ஊர் பழக்கம்.
ஓஹோ, இதுதான் பக்கத்து வீட்டுக்காரங்க குசும்பா.
ஜோ பல்ல இடிச்சது போதும், வாயை மூடிட்டு சும்மா இரு. அந்த அக்கா மேல எந்த தப்பு இல்ல. வந்த உடனே நாங்களாம் யாரு என்ன ஏதுன்னு சொல்லியிருந்தோம்னா எங்களை பத்தி அறிமுகம் கொடுத்திருந்தா அவங்களுக்கு இந்த அளவுக்கு டவுட் வந்திருக்காது.
அதுக்கு என்ன மச்சான், சொல்லிட்டா போச்சு. எம்மாங்களா, இதான் மைய மச்சான். அதாவது இந்த வீட்டு பொண்ணை பார்க்க வந்திருக்க மாப்பிள்ளை பேரு விக்னேஷ். எல்லாரும் சுருக்கி விக்கி விக்கின்னு சொல்லுவோம்.
என்னத்த விக்கி, தொண்டையில மீன் முள்ளு மாட்டினா ஆயிடும் சிக்கி. கட்டி அமைதியா இருட்டி, அவங்க காதுல விழுந்துற போது. ஏக்கா இவன் விக்கி இல்லக்கா, நாலு முடி வச்சிருக்க நக்கி. அவன் மூஞ்சி பாருங்க நல்லாவே இல்லை. வாயை மூடிட்டு அமைதியா இரு. நாமளே சரோஜாவை இப்பதான் சமாதானப்படுத்தி இந்த கல்யாணத்துக்கு சரின்னு சொல்ல சொல்லியிருக்கோம். நீ இந்த மாதிரிலாம் பேசாத, அவ காதுல விழுந்துச்சு வச்சுக்க, அப்புறம் கல்யாணம் பண்றதுக்கே சரின்னு சொல்ல மாட்டா. பேசாம அமைதியா இரு. அவங்க ஆச்சு, அவங்க அப்பா அம்மாவாச்சு, அவளாச்சு. நான் கூட மாப்பிளைக்கு சித்தப்பாவா இருப்பானோ பெரியப்பா இருப்பாங்களோ நினைச்சேன். கடைசியில பார்த்தா இவன் தான் மாப்பிள்ளை போல இருக்கே. மூஞ்சி பார்க்கும்போது தெரியுது, கண்டிப்பா முத்திர மூஞ்சி மாதிரி தான் கிடக்கு. வயசு எக்கச்சக்கமா கிடக்கும் போல இருக்கே. கேட்டி வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருட்டி. நாம வந்தது சரோஜாவை அலங்காரம் பண்றதியா. அந்த வேலை முடிஞ்சா அதோட கிளம்பணும். அது விட்டு சும்மா நான் ஏன் பேசிக்கிட்டு. ஆஹா, இங்க இருந்தா சரிப்பட்டு வராது. வா நம்ம உள்ள போவோம். அவங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒண்ணு பேசி முடிவு எடுத்துக்கிட்டோம். நாம வாயை மூடிட்டு இருப்போம். வா உள்ள போவோம். நீங்க பேசிட்டு இருக்க, நான் போய் பொண்ணு அழைச்சிட்டு வரேன்.
ஏம்மா இருமா, முக்கியமானது கேட்கவே இல்லையே. என் மாப்பிள்ளை தம்பியோட மாமா நான் தான் பாத்துக்க, ரொம்ப முக்கியமான ஆள் இந்த வீட்டுக்கு. இவ தான் என் ஒய்ஃபு, மாப்பிள்ளையோட அக்கா.
சொக்கா போட்டிருக்கும் போதே கண்டுபிடிச்சிட்டு அவங்க தான் அக்கானு. கேயா, நீ தான் இந்த வீட்டுக்கு முக்கியமான ஆளா? மூஞ்சி ஆளைய பாரு.
ஆமா பின்ன இல்லையா, உன் கழுத்துல 3 முடிச்சு போட்ட வண்டி. இந்த வீட்டுக்கு மூத்த மாப்பிள்ளை பாத்துக்க, நான் முக்கியம் இல்லையா?
3 முடிச்சு போட்டா மட்டும் போதுமா? வாயை மூடிட்டு அமைதியா இரு. வாமா வாமா சரசா வா.
இதுதான் நீங்க பாத்துக்கு வந்திருக்க கல்யாண பொண்ணு, என் மவ சரோசா.
பார்த்தாலே தெரியுது அங்கிள், பளிச்சுன்னு ஒரு முகம், பட்டு சேலை எல்லாம் உடுத்திருக்காங்களே.
மாதிரி சரோஜா, மாப்பிள்ளைக்கோ மத்த வீட்டுக்கோ காப்பியை குடுமா.
ஆமா, பொண்ணுக்கு நடக்க தெரியுமா? ஏன் ரன்னிங் ரேஸ் வைக்க போறீங்களா? ஏங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காப்பி தட்டை கையில எடுத்துக்கிட்டு பொண்ணு நடந்து தானே வந்தா, தண்ணிலையா மிதந்து வந்தா, நீங்க பாக்கலையோ? ஆமா, பொண்ணுக்கு பாடு தெரியுமா? ஏன் பாட்டு கச்சேரி ஏதாவது சேர்த்து விட போறீங்களோ? என்னது எது பேசினாலும் ஏழா மணியை பேசிட்டே கிடைக்கீங்க. தப்பா நினைச்சுக்காதீங்க, இது எங்க ஊரு வழக்கம். மாப்பிள்ளைய இப்படிதான் நாங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு கலாயோ கலாயோன்னு கலாய்ப்போம். சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க. பொண்ணுக்கு பெருசா படிப்பு இல்லைன்னு தெரியும், ஆனா படிச்ச வரைக்கும் பள்ளிக்கூடத்துல ஏதாச்சும் பரிசு வாங்கியிருக்கா? எதுக்கு இந்த பொம்பளை இந்த மாதிரிலாம் கேள்வி கேக்குது? ஒருவேளை வாங்கின பரிசை கொண்டு போய் அடகு கடையில வச்சு குடும்பமே உட்காந்து சாப்பிடறதுக்காக யோசனை பண்றாங்களோ?
அட என்னம்மா அப்படி கேட்டுட்ட? என் மவ கொஞ்சோண்டு படிச்சாலும் நல்லாவே படிப்பா பாத்துக்கியா. பேச்சு போட்டிலாம் அவ ஏன் ஃபர்ஸ்ட் பிரைஸ். பேச ஆரம்பிச்சானா கொஞ்சம் கூட தடுமாற மாட்டா. வள வளன்னு பேசி மொதல் பரிசை வாங்கிட்டு தான் வருவா.
ஆத்தாடியோ, பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது பேச்சு போட்டியில மொத பரிசு வாங்கியிருக்கானா? அப்ப கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு நான் பேச ஆரம்பிச்சேன்னா என் கூட கூட பேசுவா போல இருக்கே. அப்ப எப்படி நம்மள போட்டு பாடா படுத்துவாளோ?
கேட்டி ராதிகா, நீ மைண்ட் வாய்ஸ் சத்தமா பேசிட்டு கிடக்கே, வாயை மூடு.
என்னங்க இந்த பொண்ணை பார்க்கும்போதே தெரியுது திமிர் பிடிச்ச பொண்ணா கிடப்பா போல இருக்கு. இவெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்தா செட் ஆக மாட்டா. வாங்க கொடுத்துக்கிற பஜ்ஜி சுஜியை சாப்பிட்டுட்டு அப்படியே ஊரை பார்த்து போவோம்.
அடியே அதை நீ சொல்லாதே, உன் தம்பி சொல்லட்டும். வாயை புத்திட்டு பேசாம அமைதியா இரு. எதுக்காக அந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்றவா? வீட்டுக்கு மருமகளா வந்தா உன்னை அந்த வீட்டுல இருக்க விட மாட்டான்றது பயம், அப்படிதானே? உன் கண்ணுலயே மரண பீதி தெரியுதே.
போதும் போதும், வாயை மூடுங்க. இவன் என்ன அந்த பொண்ணை வச்சுக்கணும் வாங்காம பார்த்துட்டு இருக்கான். இதுக்கு மேலே இங்க இருந்தா சரி கிடையாது, நம்ம உடனே இங்கிருந்து வெளியே போக வேண்டியதா.
சரிங்க. அப்புறம் நேரம் ஆகி போச்சு. பொண்ணு பார்த்தாச்சு, பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தாச்சு. நாங்கள் போய் வீட்டில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு கலந்து ஆலோசனை பண்ணிட்டு என்ன ஏதுன்னு அதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்லுறோம். என்னது வீட்டில் பேசிட்டு சொல்றீங்களா?
எம்மா, உங்களுக்கு விஷயம் தெரியுமான்னு தெரியல. உங்க மாமாது ஏற்கனவே இந்த சம்மதத்தை நல்லபடியா பேசி முடிச்சிடலான்னு சொன்னாரு.
அவர் அப்படித்தானே சொல்வாரு. இருந்தாலும் நாங்க வந்து ஒரு பார்க்கணும்ல, அந்த சாயத்துக்காக தான் வந்தோம். வீட்டுல போய் அப்பா அம்மா எல்லாரையும் கலந்து ஆலோசனை பண்ணணும்ல. அவசரப்பட்டு முடிவு எடுக்க முடியாதுல. இது கல்யாண விஷயம், ஆயிரம் காலத்து பயிர் மாதிரி இல்ல. எடுத்தா கவுத்தர் முடிவு பண்ண முடியுமா சொல்லுங்க? ஒரு 3 நாளோ இல்ல ஒரு 3 வாரமோ உட்காந்து முடிவு எடுக்க வேண்டாமா? அக்கா புரியுது தம்பி, புரியுது. எது வந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், சரியா? இப்ப பேசாம அமைதியா.
ஏம்மா சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்படி பொண்ணை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பிடிக்கலன்னு சொல்றதுலாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை பாத்துக்கிடுங்க. எதுவா இருந்தாலும் இங்கேயே சொல்லிடுங்களேன். நீங்க பிடிச்சிருக்குன்றீங்களோ பிடிக்கலன்றீங்களோ அது உங்களோட விருப்பம். எதுவா இருந்தாலும் இங்கேயே கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா பதில நாங்களும் மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷப்படுவோம். நீங்க வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தகவல் சொல்ற வரைக்கும் நாங்க தலையை கட்டுக்கிட்டு உட்காந்து கிடக்கணும். அதுக்காக தான் சொல்லுவேன். பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு அங்கிள். உங்க பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அட பாவி தம்பி பையிலே, தலைய தலைய ஆட்டாதுன்னு சொல்லி அவ்வளவு தூரம் வெளியே சொல்லி கூட்டியாந்து இங்க வந்துட்டு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கேன் தலைய ஆடுறானே.
அப்படியே சொல்லிக்க ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. உண்மையிலே இப்பதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சம்மதம் நல்லபடியா அமையாதோன்னு நினைச்சு நாங்க சாமி கிட்ட வேண்டிட்டு கிடந்தோம். உண்மையிலேயே என் மாவா அதிர்ஷ்டக்காரித்தியா. உங்களை மாதிரி ஒரு நல்ல பையன் வந்து அவனுக்கு மாப்பிள்ளையா அமைய போறான்.
உங்க பொண்ணு எங்க வீட்டு மருமகளா வரதுக்கு நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கோம். ஆமா ஆமா, இந்த நாலு முடி நக்கிக்கும் இந்த பக்கிக்கும் கல்யாணம் கூடிய சீக்கிரம் கர்மம் தான். அடே விக்கி, ஐயாக்கா, நாம வீட்டுக்கு போய் பேசி முடிவு பண்ணிட்டு சொல்றதுக்கோ இங்க சொல்றதுக்கோ என்னக்கா வித்தியாசம்? எல்லாம் ஒண்ணு தானே. எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது வீட்டுக்கு போய் சொன்னா என்ன, இல்ல இந்த வீட்டுல சொன்னா என்ன, எல்லாம் ஒண்ணு தானேக்கா.
கரெக்டா மச்சான், கரெக்டு.
உடச்சி நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் இவன் இப்படி பண்ணிவிட்டானே, எனக்கு என்ன மரியாதை கிடக்குது வீட்டுல. அங்கிள், அப்பா அம்மாவுக்கு உடம்பு முடியல, அதனால தான் அவங்களால வர முடியல. மற்றபடி உங்க பொண்ணோட போட்டோவை நாங்க ஏற்கனவே பார்த்து எல்லாருக்குமே பிடிச்சியும் போயிடுச்சு. அப்பாவும் அம்மாவும் நீ ஒரு முறை நேரில் பார்த்துட்டு வாப்பான்னு சொன்னாங்க, அதனால தான் வந்தேன். உங்க பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் போய் வீட்டுல சொல்லிட்டு இதுக்கப்புறம் பேச வேண்டியதுல அவங்க பேசுவாங்க.
சரிங்க மாப்பிள்ளை தம்பி.
நீங்க தப்பா நினைக்கலன்னா உங்க பொண்ணுகிட்ட தனியா என்ன பேசலாமா? அவகிட்ட தனியா பேசுறதுக்கு என்னப்பா இருக்கு? அவளுக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பா அம்மா சொல்லிட்டு அவளுக்கும் நாங்க என்ன சொல்றோமோ அதுதான் அவளோட முடிவும் கூட. அவ அதுல இருந்து மாற மாட்டா. இருந்தாலும் எல்லாரும் முன்னாடி சொல்றதுக்கு கொஞ்சம் கூச்ச கூட படுவாங்க. ஒருவேளை அவங்க மனசுல வேற ஏதாச்சும் இருக்கான்னு தெரியலையே. தனியா போய் ஒரு 2 வார்த்தை வித் your permission, அவங்களுக்கு பிடிச்சிருக்குமா பிடிக்கலையான்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேனே. அவங்க வாயாலே சொன்னாங்கன்னா எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அதுக்காகத்தையா. அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்கிறத பத்தி நம்ம ஸ்ட்ராங்கா பேச ஆரம்பிக்கலாமே.
அட தைரியமா அனுப்புங்க. எந்த காலத்துல கிடைக்கிங்க? இப்ப எல்லாம் பொண்ணு பார்க்கறதுக்கு முன்னாடியே எல்லாம் ஃபோனில் பார்த்து பேசி பழகி எல்லாம் முடிச்சுப்புட்டு அப்புறம் டைரக்டா கல்யாணத்துக்கே வந்து நிற்கிறாங்க. நீங்க என்னடா இப்படி பயப்படுறீங்க?
பயம்லாம் இல்ல. சரி சரி சரி, பேசட்டும். ஜமாடி சரோஜா, மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய் பேசுமா. இந்த மாதிரி உனக்கு இந்த கல்யாணத்தை சம்மதம்னு அவர்கிட்ட சொல்லி விடு, சரியா?
செடி சரோசா, இங்க பாரு, உங்க அப்பாவுடைய மான கௌரவம் எல்லாம் உன் கையில தான் இருக்கு. மாப்பிள்ளை கிட்ட கண்டபடி பேசி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிடாது சொல்லிவிட்டேன். இந்த கல்யாணம் மட்டும் நடக்கல, உங்க அப்பா அப்புறம் மாட்டிக்கு என்ன பண்ணுவாருன்னு உனக்கே தெரியும்ல. தயவு செஞ்சு மாப்பிள்ளை கிட்ட ஏடா உடம்பா எதையும் பேசி வைக்காத சொல்லிவிட்டேன். போ.
மச்சான், இதை விட நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது. அந்த பொண்ணுகிட்ட என்னென்ன பேசணுமோ எல்லாத்தையும் பேசிட்டு வந்துரு. உன் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டு வந்துரு, சரியா? All the best.
Saroja, உங்களுக்கு என்னைய பிடிச்சிருக்குல்ல? நான் எதுக்காக உங்களை தனியா கூப்பிட்டு கேட்கறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இருந்தாலும் நீங்க பொண்ணு, உங்க அப்பா அம்மாவோட கட்டாயமோ இல்ல வேற யாராச்சும் கட்டாயப்படுத்தி உங்களை இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னாங்களோ என்னமோ எனக்கு தெரியாது. நாலு பேர் முன்னாடி நீங்களும் சரின்னு சொல்றதுக்கு உங்களுக்கும் கொஞ்சம் கூச்சமா இருக்கும்ல, அதனாலதான் உங்களை தனியா கூட்டிட்டு வந்திருக்கேன். எதுவா இருந்தாலும் தயங்காம உண்மையை சொல்லிடுங்க. ஏன்னா இது நம்மளோட வாழ்க்கை பிரச்சனை இல்லையா? உங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைனாலும் என்கிட்ட சொல்லிடுங்க, இதனால ஒரு பிரச்சனையும் வராது. நான் எதுக்காக திரும்ப திரும்ப கேட்கறேன்னா, எனக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணை பேசி முடிஞ்சு போச்சாங்க. அந்த பொண்ணும் என்னைய பார்த்து இப்படி பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லிச்சு. ஆனா கடைசியில நிச்சயதார்த்தம் பண்ணலாம்னு யோசிக்கும் போதுதான் அந்த பொண்ணு வேற ஒருத்தனோட ஓடி போயிடுச்சு. அதனால அந்த பொண்ணோட குடும்பத்துக்கு மட்டும் அசிங்கம் இல்ல, அதுக்கடுத்து எல்லாருக்குமே ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு இல்லையா? அந்த மாதிரி மறுபடியும் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் கேட்கறேன். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா? நீங்க ஓப்பனா சொல்லிடுங்க.
இங்க பாருடி சரோஜா, இந்த குடும்பத்தோட மான கௌரவம் எல்லாமே உன் கையில தான் இருக்கு. உன் அப்பா அம்மா நாங்க உசுரோடு இருக்கணும்னா அது உன் கையில தான் இருக்கு பாத்துக்க. நீ மட்டும் இந்த கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லணும்னா அதுக்கப்புறம் உங்க அப்பா தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் செத்து போயிடுவாரு.
ஏன் மௌனமா இருக்கீங்க? எது வந்தாலும் சொல்லுங்க. உங்களுடைய மௌனம் சம்மதத்துக்கு சரின்னு எடுத்துக்கிறதா இல்லைன்னு சொல்ற எடுத்துக்கிறதா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இங்க உங்களை எங்களை தவிர வேற யாரும் இல்ல, நம்ம ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கோம். எது வந்தாலும் ஓப்பனா சொல்லுங்க. எதுக்காக நீங்க தயங்குறீங்க எனக்கு தெரியல. எல்லாரும் முன்னாடியும் நீங்க பேசுறதுக்கு கூச்சப்படுவீங்கன்னா உங்களை தனியா கூட்டிட்டு வந்தேன். ஆனா இங்கேயும் வந்து நீங்க எதுவுமே பேசாம இருக்கீங்களே, என்ன இந்த கல்யாணத்துக்கு சரியா சரி இல்லையா ஏதாவது சொல்லுங்க.
அது அது எனக்கு சம்மதம் தாங்க.
நிஜமாவா சொல்றீங்க?
ஆமாங்க, எனக்கு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம்.
அப்பாடியோ, எங்க நீங்க சம்மந்தம் இல்ல இல்ல எனக்கு வேற ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடணும்னு நினைச்சு பயந்துட்டேன். அது ஷோர் இந்த கல்யாணத்துக்கு ஓகே தானே? யாரும் உங்களை கட்டாயப்படுத்தலையே?
இல்லைங்க, யாரும் என்னை கட்டாயப்படுத்தல. நான் மனசாரதான் சம்மதம் சொல்லுறேன்.
இது போதுங்க. மற்ற விஷயத்துல அப்பா மட்டும் சொல்லி அவங்கள பேச வைக்கிறேன். இது போதும் எனக்கு. வாங்க சரோஜா போலாம். நமக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு கிடப்பாங்க. இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் உங்களுக்கு சம்மதம்னு நானே இந்த நல்ல விஷயத்தை வீட்டுல இருக்கவங்க கிட்டயும் மத்தவங்க கிட்டயும் நானே சொல்லிடுறேன். சரிங்களா? வாங்க போவோம்.
இந்த மனுஷனை பார்த்தா நல்ல மனுஷன் மாதிரி தெரியாது. அவர் மனசுல எதுவும் வச்சுக்காம அவர் வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லுறாரு. ஆனா நான் ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயத்தை இவர்கிட்ட மறைச்சிட்டேன். இதை பத்தி அப்பா அவர்கிட்ட சொன்னாங்களா சொல்லலையா எதுவுமே தெரியலையே. எதுக்கும் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்போம். அப்படியே மீறி இந்த உண்மையை மறைச்சிருந்தா கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம். இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருந்து அவங்களுக்கு இந்த கல்யாணத்தை சம்மதம் மட்டும் இந்த கல்யாணம் நடக்கட்டும். இல்லாட்டி அப்படிப்பட்ட கல்யாணமே நடக்க வேண்டாம்.